ம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாள்ல நம்ம எபிரேய கற்றல் மொழி வார்த்தையில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எபிரேய எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு எபிரேய எழுத்துக்களை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் நான் கொடுத்துட்றேன். இந்த எபிரேய எழுத்துக்கள் வந்து நம்ம எழுத்துக்களையும் அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பையும் நம்ம படிக்க போறோம். அதுல வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் நினைப்பீங்க, இந்த காலகட்டத்துல எதுக்கு எபிரேய மொழி படிச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, எபிரேய மொழியில ஆழமான கருத்துக்கள் இருக்கிறது, அதனால எபிரேய மொழியை கற்றுக்கொள்ளணும் இந்த நாட்கள்ல. அதுல அதனால ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின்படி இந்த சேனலை நாங்க ப- போடுறோம். அது மாத்திரம் இல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இஸ் பிலேயாம் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக பாலாக் மூலமா வரும் பொழுது பிலேயாம் போய் சபிக்கிறான். அப்ப சபிக்கும் பொழுது அந்த கழுதை வந்து தேவதூதர் அடிக்கிறாரு. ஆனா அது பிலேயாம் அவனுக்கு தெரியல. ஆனா அந்த கழுதை வாயில இருந்து என்ன மொழி பேசுச்சுன்னா எபிரேய மொழி தான் பேசுச்சு. ஏன் எபிரேய மொழி எப்படி பேசுச்சு அப்படின்னா, ஆபிரகாம் வந்து எபிரேய மொழி தான் பேசினாரு. அந்த லோத்தோட சந்ததியும் என்னது எபிரேய மொழி தான் பேசுச்சு. அப்ப மோவாப் லோத்தோட சந்ததி எபிரேய மொழி தான் பேசினாங்க. ஒரு பிலேயாமோட கழுதை எபிரேய மொழி பேசுச்சுன்னா, ஆண்டவரை சுமக்கிற கழுதையாகிய நாமளும் அந்த எபிரேய மொழியை கற்றுக்கொள்வோம். நம்ம சொல்றோம், நம்ம தாய்மொழி தமிழ்னு சொல்றோம். அது மாதிரி நம்முடைய தகப்பன் மொழி எபிரேய பாஷை. இந்த எபிரேய மொழியை கற்றுக்கொள்வதன் மூலம் வேதத்துடைய ஆழமான அதிசயங்களையும் மறைப்பொருட்களையும் நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். அதனால இந்த காலகட்டத்துல நம்ம எபிரேய மொழியை கற்றுக்கொள்ள போறோம். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து கழுதை மேல பவனி வரும்போது சொல்லுவாரு, நீங்க பேசுனா இந்த கல்லுகள் பேசுன்னு சொல்லுவார். கல்லுகள் கூட எபிரேய மொழியை பேசுமா. அப்ப கல்லு கழுதை பேசும் பொழுது தேவ சாயல சிருஷ்டிப்பிக்க மனிதன் நாம் அந்த எபிரேய மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஆஹ் ஒரு காரணம் தேவையில்லை. அதனால இந்த நாட்கள்ல இருந்து எபிரேய மொழியை கற்றுக்கொள்வோம். ஆமென். கரெக்டா?